வணக்கம். சாமுத்திரிகா லட்சணப்படி கழுத்து. நீண்ட கழுத்து உடையவர்கள் போராட்ட குணம் உள்ளவர்கள், பொதுநல விரும்பிகள், பொருளாதாரத்தில் பெரிதாக உயர் அடைவா அடையாதவர்கள், அலைச்சலில் இருப்பாங்க, தேவையற்ற விஷயத்தில் தலையிட்டு கெட்ட பேர் வாங்குவாங்க, கணவன் மனைவி உறவு கெட்டு போய் தனித்தனியாக தீவாக வாழ்வாங்க. சாதாரண சில பிரச்சனைகளை பெரிய பிரச்சனையாக ஆக்கி மன உளைச்சலுக்கு ஈடுபட்டு நிறைய பிரச்சனைகள் மாட்டிக்கொண்டு வாழ்க்கையிலே வாழ்வதா சாவதா என்ற போராட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். அடுத்து உடம்பும் கழுத்தும் நெருங்கி சேர்ந்தாற்போல் அமைப்பு உடையவர்கள். அப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள், நிறைய மிகுந்த நம்பிக்கை உடையவர்கள், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைப்பார்கள், முன்னேறி கொண்டும் இருப்பார்கள். நிறைய நல்ல விஷயங்கள் அவங்கள்ட்ட இருக்கும், நிறைய திறமைகள் இருக்கும், படிப்படியாக முன்னேறுவாங்க. கலைத்துறையில், அரசியல் துறையில், தொழில் துறையில் எல்லாவற்றிலும் முன்னேறி மிகுந்த பணம், புகழ், செல்வாக்கோடு ரொம்ப அற்புதமாக வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க. அடுத்து கழுத்தில் தொண்டை, இந்த இடத்துல தொண்டை புடைச்ச மாதிரி இருக்கும். கழுத்து நார்மலான கழுத்து, ஆனால் தொண்டை புடைச்ச மாதிரி இருக்கும். இவர்கள் மிகுந்த கோபக்காரர்கள், மிகுந்த கோபப்படுவாங்க, எதாக இருந்தாலும் வேகமாக பேசுவாங்க, மற்றவர்கள் மனதை புண்படுத்துவதாக நடந்து கொள்வார்கள். வறுமையிலும் ஏழ்மையிலும் தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள். மற்றவர்களுக்கு உதவுவதாக நினைத்து இவர்களே இவர்களை அழித்துக் கொள்வார்கள். நிறைய பிரச்சனைகள். மனைவியை கூடுமானவரை பிரிந்து வாழ்வார்கள் இந்த சாஸ்திரம் சொல்லுது. கணவன் மனைவி உறவுக்கும் சாமுத்திரிகா லட்சணத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்குது. நான் நிறைய பேர் பிரிந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் அவங்க ஜாதகத்தை பார்த்து நிறைய பேருக்கு ஆலோசனை சொல்லி நிறைய பேரை நான் சேர்த்து வச்சுருக்கேன். அதுக்கு சில பரிகாரங்கள்லாம் இருக்குது சித்தர்கள் சொன்ன பாணியில், அப்படி சொல்லி சேர்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி கழுத்து உள்ளவங்க நிறைய பிரச்சனைகளை மாற்றி கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, துன்பத்துக்கு ஆளாவாங்க, நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு சாமுத்திரிகா சாஸ்திரம் சொல்லுது. பார்ப்போம். அடுத்த ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.